Praise the Lord. சங்கீத புத்தகம் 38ஆம் அதிகாரம் நான் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பெலன் என்னை விட்டு விலகி என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற்று போயிற்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உள்ளம் குழம்பிய நிலையில், பலனற்ற நிலையில் இங்கே தாவீது எழுதுகிறார். நம்ம கூட சில நேரங்களிலே ஆவிக்குரிய ஜீவியத்திலே உள்ளம் குழம்பிய நிலையிலே இன்றைக்கு இருக்கிறோம். உள்ளம் உடைக்கப்பட்ட நேரத்தில் பலனற்றவர்களாய் இன்றைக்கு இருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், அநேகர் சொல்கிற காரியம் என்ன என்று சொன்னால், நான் சரியா என்னால் ஜெபிக்க முடியல, நாங்கள் ஆவியிலே தேவனை ஆராதிக்க முடியல, எங்கள் உள்ளம் குழம்பி போயிருக்கிறது, நாங்கள் ஆவியிலே பலனற்றவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி நீங்களும் இதே சூழ்நிலையிலே உங்கள் ஆவிக்குரிய காரியங்களிலே உங்களுடைய ஆத்துமா இதே நிலைமையில் இருக்குமானால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள். இங்கே வேதம் சொல்லுகிறது, சங்கீத புத்தகம் 40ஆம் அதிகாரத்தில் கர்த்தருக்காக முதலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அங்க வழகாய் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆம், எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உள்ளம் குழம்பிய நிலையில், பலனற்ற நிலையில் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நீங்கள் இருப்பீர்களானால் நீங்கள் ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருங்கள். உங்கள் ஆவியிலே தேவன் பலன் கொடுப்பார். உங்கள் குழப்ப நிலைகளை ஆண்டவர் மாற்றுவார். உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்திலே எல்லோரும் பார்க்கிற விதமாய் எழும்பி பிரகாசிக்கிற நிலைமையிலே தேவன் மாற்றுவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.